சுழன்று மேற்பின்னது உலகு, அதனால் உழந்தும் உழவே தலை. வணக்கம். இன்றைக்கு பார்க்க போகிறோம் முயலுக்கு என்னென்ன குலைகள் முயல் சாப்பிடுதுங்கிறத பார்க்க போகிறோம். சரியா? இந்த இருக்குது முயல் பாருங்கள், இதுதான் முயல். ரைட். முதலாவது முத முதலாவது முருங்கையை கொடுக்க வேணாம். இது சிஓ த்ரீ சிஓ ஃபோர் அந்த மாதிரியான சிஓ த்ரீ சிஓ ஃபோர் புல்லோட தலை உண்டு. இப்போ பாருங்கள் எப்படி சாப்பிடுதுண்டு. சரி, இப்போ சிஓ ஃபோர் புல்லையும் முயல் சாப்பிடும். அவ்வளோதான். இதை எடுத்து போட்டு அடுத்ததை கொடுப்போம். அடுத்தது வற்றாலை கொடி. அடி வற்றாலை தெரியுதா? ரைட். வற்றாலை கொடியை நல்லா விருப்பமாக நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சரி, காணும் விடு டேய் விட்றா. சரி, அடுத்தது முருங்கை. சரியா? முருங்கை ஒரு அவரை இன தாவரம். முருங்கையை நல்லா சாப்பிடும். ஆனால் கொடுக்குற சாப்பாட்டில் மூன்றில் ஒன்றுக்கு மேலே முருங்கை இலையை கொடுக்கக்கூடாது. ரைட். அடுத்தது கிளிசரியா. சரியா? தெரியுதா? கிளிசரியா. ரைட். கிளிச கிளிசரியாவும் ஒரு அவரை இன தாவரம். அதனால் மொத்தமாகவே அவரை இன தாவரங்களை மூன்றில் ஒன்றுக்கு மேலே கொடுக்கக்கூடாது சாப்பிட்ற சாப்பாட்டில்.
நான் கொடுத்தது இப்பில்.
ரைட். சரி, அது மாறி சொல்லிட்டேன். இது இப்பிலா இப்பில் கிளிசரியான்னு சொல்லிட்டேன். இது இப்பில் இப்பில். ரைட். இது சாப்பிட்டது பார்த்தோன்னீங்க தானே? சரி, அடுத்தது இந்த செடி உண்டு. இந்த செடியிற பேர் என்னன்னு சொன்னால் நல்ல பேர் ஒன்று, ஆனால் எனக்கு தெரியாது. இந்த இருக்குது. சரி, இந்த செடியையும் நல்லா சாப்பிடும். சரி, அடுத்தது இதுதான் மல்பரி என்று சொல்கிறது. மசுக்குட்டி பழம் என்று சொல்லுவோம். பட்டுப்பூச்சி வளர்ப்புக்கு பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு போஷணை மிகுந்த ஒரு பால் வரக்கூடிய ஒரு பால் மரம் உண்டு. ரைட். அதையும் நல்லா சாப்பிட்றாங்க. சரி, இது மேய்ச்சல் புல்லாக வளர்க்கக்கூடிய பிரக்கேரியா பிரிசந்தா. பிரக்கேரியா புல்லுன்னு சொல்லுவோம். ஒரு அருகு இன புல் உண்டு. இந்த அருகம்புல்லையும் முயல் சாப்பிடுமென்று தான் நினைச்சது, ஆனால் சாப்பிட இல்லை. ஆ, இந்த சாப்பிடுது. சரி, ஆனால் இதில் இவங்களுக்கு அவ்வளவு பெரிய விருப்பம் இல்லை, ஆனாலும் சாப்பிடுது. ரைட். அடுத்தது கிளிசரியா. கிளிசரியா சீமக்கிழவு என்று சொல்லுவோம். அதையும் சாப்பிட்றாங்க. சரியா? இதில் இவங்க நல்ல விருப்பமாக சாப்பிடக்கூடிய சாப்பாடு என்னன்னு சொன்னால் இந்த முருங்கை, இப்பில், கிளிசரியா மாதிரி வற்றாழை கொடியையும் நல்ல விருப்பமாக சாப்பிடுவாங்க. இவங்களுக்கு இப்படி போட்டு விட்டால் அப்படி இருந்து சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. நன்றி, வணக்கம்.